நீங்கள் இங்கே வந்து உங்களுடைய மனைவியின் சேலையும் இதில் இருக்குது இல்லையா, அதை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சாரி கேட்குறேன்னா கேட்டுக்கலாம்.
பாக்குறேடா.
அப்புறம் ரொம்ப கவனம், சேலையை மட்டும் மாற்றி எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த சாரியிலையும் நான் அவங்கள காப்பாற்ற முடியாது.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
முதல்ல கரெக்டான்னு சொல்லிருங்க.
Correct sir, correct.
ஆஹா, அதை கூட அழகாக புள்ளைட்டு தான் கொடுக்குறாப்புல.
ரெண்டு விஷயத்துக்கு நான் மன்னிப்பு கேட்கணும். ஒன்று வந்து ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி சொல்லி அந்த எண்ணத்தை ஏற்படுத்தினதுக்கு. ரெண்டாவது வந்து பொருளை எடுப்பியா எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி செக் பண்ணதுக்கு. சாரி கோமா.
ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
இப்போ கவனண்டா, டே டே இல்லைண்டா, அது இல்லை.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மாட்டினாருன்னு மட்டும் தெரியுது நல்லா. நான் சாரியே வைக்கல அது.
மனைவியின் சேலையை மறப்பது சரியா?
தவறு.
இப்ப மட்டும் தொங்குற
சார், எந்த புடவையுமே இதுல இல்லை சார்.
ஆ?
இதுல எந்த புடவையும் இல்லை.
இது எதுலையுமே உங்க மனைவியின் புடவை இல்லை.
இருக்கு சார்.
இருக்கு.
சோதிக்காதீங்கடா அண்ணையா.
ஒண்ணு இல்லாத புடவை எடுத்து கொடுக்குறாங்க, இல்லாட்டி இருக்கிற புடவை இல்லைங்கிறீங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?